உங்கள் வாழ்க்கையில் சமீபத்தில் ஒரு அமைதி வந்ததா? கனவுகளில் வேல், மயில் தோன்றுகிறதா? உங்களுக்கே புரியாத ஒரு ஆன்மீக ஈர்ப்பு உணர்கிறீர்களா? இது எல்லாம் வெறும் தோற்றமல்ல. அது முருகனின் அருள் உங்கள் மேல் விழுகிறது என்பதற்கான அறிகுறிகள். இப்போது நாம் அவற்றைக் காணப்போகிறோம். மனம் அமைதி. வெளியில் சிக்கல்கள் இருந்தாலும் உங்கள் உள்ளத்தில் அமைதி நிலவுகிறதா? அவன் அருள் உங்களை தொடங்கியுள்ளது. தெய்வீக கனவுகள். வேல், முருகன், பழனி இவை எல்லாம் கனவுகளில் தோன்றினால் அவர் அழைப்பு வந்துவிட்டது. தானாக எழும் பக்தி உணர்வு. எதுவும் சொல்லாமல் முருகனை நினைத்தாலே கண்ணீர் வருகிறது என்றால் அது உங்கள் உள்ளத்தில் அவன் இருப்பதற்கான சாட்சி. தியானத்தில் நிம்மதி. தியானத்தின் போது ஒரே நிம்மதியாக இருந்தால் அது முருகனின் சக்தி உங்களை நிரப்புகிறது. சோதனைகளில் தளராமை. சோதனைகள் வந்தும் தளரவில்லை என்றால் அவன் உங்களை தேர்ந்தெடுத்து வளர்க்கிறான். பழைய பழக்கங்களை விலக்கல். பழைய பழக்கங்களை விட்டு ஆன்மீகப் பாதையை நோக்கிச் சென்றீர்களா? அது அவன் உங்களை அழைத்துக் கொண்டிருக்கிறான். உடலில் பரிசுத்த அனுபவம். தியானத்தில் வெப்பம், ஒளி, நடுக்கம் போன்ற உணர்வுகள் அவன் உன்னைத் தொட்டிருப்பதற்கான சின்னங்கள். முருக நாமம் சுழலும். மனதிலேயே Murugan Naamam சுழலுகிறதா? அது அவன் உங்களுடன் இருக்கிறான் என்பதற்கான அடையாளம். மற்றவர்களுக்கு சாந்தி தரும் நீங்கள். உங்களை பார்த்தாலே சாந்தி கிடைக்கிறது என்று மற்றவர்கள் சொல்கிறார்களா? அது முருகனின் ஒளி உங்கள் வழியாக பாய்கிறதற்கான அடையாளம். இந்த அறிகுறிகளில் ஒன்று கூட உங்களை சென்றடைந்திருந்தால் முருகனின் அருள் உங்களை தொட்டுவிட்டது. அந்த அருள் தொடரட்டும். உங்கள் வாழ்வில் ஒளியையும் நம்பிக்கையையும் பரப்பட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். இப்படியான தெய்வீக வீடியோக்களுக்காக சேனலை Subscribe செய்ய மறக்காதீர்கள்.